வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Wayanad பேரிடர், இதை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கான ஒரு ஆபத்து விளிம்பு எட்டி பார்க்குற மாதிரி இருக்குது. அதை பற்றியும் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வயநாடு, கேரளாவோட அடையாளமான இந்த வயநாடு, இயற்கை எழில் கொஞ்சுவது சார்ந்த அடையாளமான இந்த வயநாட்டில் முண்டக்க, சூரல்மலை, மேப்பாடி இந்த மூன்று பகுதிகள்லையும் அடுத்தடுத்த நிலச்சரிவுகள் ஏற்படுது. இதில் குறிப்பிட்ட இந்த கிராமங்கள், சில கிராமங்கள் காணுன்ற மாதிரி செய்தியை போட ஆரம்பிச்சிருக்காங்க. கிணத்தை காணும்னு சொல்லிட்டு திரைப்படங்களை காமெடி சீனில் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே நிஜ லைஃப்பில் பார்த்தீங்கன்னா கிராமங்களே காணுன்ற அளவுக்கு, it means flood அந்தளவுக்கு ஏற்பட்டதுனால இப்போ ஏற்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா சூரல் மலைங்க செதஞ்சே போயிருக்கு அந்த பகுதி. 1500க்கும் மேற்பட்டவங்க இப்போ மீட்கப்பட்டிருக்காங்க. நமக்கு கிடைச்சிருக்க ஒரே ஒரு ஆறுதல் செய்தி இது மட்டும்தான். இது வரைக்கும் 260க்கும் மேற்பட்டவங்க மாயமாகி இருக்காங்க. என்ன ஆனாங்க ஏதானாங்கன்னே தெரியல. இன்னையோட 3 நாளா? ஸோ என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் உயிரிழந்தவங்க எண்ணிக்கை 300 கிராஸ் பண்ணிடுச்சுங்க. 43 பேர்னு ஆரம்பிச்சது உயிரிழந்தவங்க எண்ணிக்கை 3 நாட்களுக்குள்ளே அது 300 பேரை கடந்திருக்கு. 96 சடலங்களை உறவினர்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க இந்த மீட்பு குழுவினர்லாம் சேர்ந்து. அவங்களோட கண்ணீரெல்லாம் நீங்கள் பார்க்கணும், அப்படியெல்லாம் கதறி அழுதுட்டு இருக்காங்க. 96 சடலங்கள் உறவினர்கிட்ட கொடுத்துருக்கிறது. மூன்றாவது நாளாக மீட்பு பணிகள் தொய்வில்லாமல் போய்கிட்டு இருக்குங்க. பாராட்டியே ஆகணும் மீட்பு குழுவில் இருக்கிறவங்கெல்லாம். சாப்பிட நேரம் கிடைக்கலனாலும் ஃபுல்லாக இந்த ஒரு வேலையில் மும்முரமாக ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு உயிரை காப்பாற்றுற சுகம் வேறு எந்த விஷயத்தில் கிடைக்கும் உங்களுக்கு. இரவு பகல் பாராமல் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த தற்காலிக பாலங்கள் இருக்குல்ல, இதை அமைக்கிறது தான் பெரிய டாஸ்காக இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு லைட் இருக்கும்போது நீங்கள் செய்கிறதே பெரிய கஷ்டம். ஏன்னா ஃப்ளட்டு ஓரம் ஃபுல்லாக வேறு, கனமழை வேறு வெளுத்து வாங்கும். அதுக்கு நடுவில் நீங்கள் தற்காலிக பாலங்களை அமைச்சு அங்கே சிக்கியிருக்க மக்களை இங்கே நீங்கள் பாதுகாப்பாக அழைச்சிட்டு வரணும். இதுவே பெரிய டாஸ்க்கு. அதுவும் லைட்டு போயிடுச்சுன்னா ஈவினிங்க்கு மேலே என்ன பண்ண முடியும்? ஆனால் மீட்பு பணிகளை ஈடுபட்டிருக்க இந்த குழுவினர் பார்த்தீங்கன்னா சளைக்கிற மாதிரி தெரிலங்க. லைட்டு போனாலும் பரவாயில்லன்ட்டு இவங்க செயற்கையான லைட்ஸை எடுத்துகிட்டு வந்து அங்கே பொருத்தி அதன் மூலமாக அந்த தற்காலிக பாலங்களை அமைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ரொம்ப பெரிய விஷயம். இங்கே இருக்க பெரிய டாஸ்க்கே என்ன தெரியுமா? சேரும் சகதியுமா எல்லா இடங்களும் முழுக்க முழுக்க காட்சி அளிச்சிட்டு இருக்கு. ஓய்வில்லாமல் ஆம்புலன்ஸ் ஓடுறதையும் நம்மளால் பார்த்துட்டே இருக்க முடியுதுங்க. ஏன்னா இந்த சேறு சகதியில் சிக்கியிருக்கவங்க நீங்கள் மீட்கிறதே பெரிய கஷ்டம். அப்படியே மீட்டாலும் கூடிய விரைவிலேயே அவங்களுக்கு நீங்கள் மெடிக்கல் எமர்ஜென்சியை ப்ரொவைட் பண்ணியே ஆகணும். இதுக்காக ஆம்புலன்ஸ்லாம் படையெடுக்குது பாருங்க. அந்த காட்சியெலாம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாதுங்க, அவ்வளோ கொடுமையாக இருக்குது. இதில் இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுமா? சில பிரேதங்கள்லாம் எந்த இடத்துல அவங்க சிக்கினாங்களோ அந்த இடத்துல இருந்து 25 கிலோமீட்டர் தாண்டிலாம் பிரேதங்கள் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு ஃப்ளட்டில் அவங்க சிக்கியிருக்கணும், எவ்வளோ தூரம் அடித்து போகப்பட்டிருக்கணும். இந்த காட்சிகள்லாம் அவ்வளோ கொடுமையாக இருக்குது மக்களே. அதுவும் குறிப்பாக அந்த ஆம்புலன்ஸ் காட்சிகள்லாம் விவரிக்க முடியல. முண்டக்க அண்ட் சூரல்மலை இந்த ரெண்டு பகுதிகள்லையும் குழந்தைகளோட சடலங்கள் அவ்வளோ கிடச்சிக்கிட்டு இருக்கு. நிறைய பேரும் பிணங்கள் பிணங்கள்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் செய்திகளில். ஆனால் அதில் குழந்தைகள் பிணமும் மிதமிஞ்சி இருக்குன்னு சொன்னால் எத்தனை பேரால் நம்ப முடியும்? இதில் இன்னொரு கொடுமை, ஏரியில் பிஞ்சு உடல்கள் மிதந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தைகளோட உடல்களை அடையாளம் காண்றது அடுத்த பெரிய டாஸ்காக மாறி நிற்குது. இதுக்காக ஒரு தரப்புக்கிட்ட உதவியும் கோரப்பட்டிருக்குங்க. அங்கே லோக்கலில் இருக்க அரசு பள்ளி ஆசிரியர்கள் இந்த ஸ்பாட்டுக்கு வரவழைக்கப்படுறாங்க. வரவழைக்கப்பட்டு இந்த குழந்தைகள் சடலமாக மீட்கப்பட்டிருக்காங்களே, அவங்கள அடையாளம் காண்ற பணி பெருசாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இதில் வேறு டேமேஜாக வேறு நிறைய பிணங்கள் இருக்குங்க. குழந்தைகள் பிணங்கள் சேர்த்து டேமேஜாக நிறைய இருக்குது. அடையாளம் காண்றதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுது. ஏன்னா அடையாளம் கண்டாதான் அந்த உறவினர்கள்கிட்ட கொடுக்க முடியும் பிரேதங்களை. அந்த ஒரு டாஸ்க்கு சார்ந்து சொல்கிறேன். குழந்தைங்களை பற்றி பேசிட்டோம். அடுத்து இந்த குழந்தைகளோட பெற்றோர்கள், இவங்களையும் அடையாளம் காண்ற பணி பெருசாக போயிட்டுருக்கு. ஆனால் பிரேதங்கள் கிடைக்கிறது எண்ணிக்கை இருக்குல்ல, அது இப்போ கிராஜுவலாக குறைஞ்சிருக்கு. இது ஒரு பக்கம் நல்ல செய்தியாக இருந்தாலும், ஏன்னா உயிரிழப்புகள் பெருசாக இருக்காதுன்ற ஒரு நல்ல செய்தி நம்மளுக்கு இருந்தாலும், அவங்களோட டேமேஜ்டான அந்த ஒரு பிணங்கள் இருக்குல்ல, அதை எடுத்து இவங்க அடையாளம் காண்றப்ப அது ரொம்ப பெரிய டாஸ்காக மாறி நிற்குது. அதாவது உயிரோடு மீட்கிறது பெரிய டாஸ்க்கு, செகண்டரியாக இறந்து போன பிணங்கள் இருக்குல்ல, அதை மீட்கிறது அதை விட பெரிய டாஸ்காக இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு ஹை லெவல் டாஸ்க்காக அடையாளம் காண்ற பணி இப்போ நிற்குது. எது எதெல்லாம் பெரிய டாஸ்க்காக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இடிஞ்சு போன வீடுகள் இருக்குல்ல, அங்கே சிக்கி இருக்க மக்கள் நிலமை பரிதாபங்க. இப்போ சில ஃபுட்டேஜெலாம் பார்த்தோம். கழுத்து வரைக்கும் ஒருத்தர் புதஞ்சிருக்காரு. அவர் இறுதி மூச்சு தாங்க அவருக்கு. சத்தம் வரல, ஆனால் லைட்டாக சத்தம் எழுப்பிட்டு இருக்காரு, ஏன்னா உதவிக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு. அவரை கண்டுபிடிச்சி இப்போ மீட்டாங்க. இன்னொரு பக்கம் ஒரு நாய்க்குட்டிங்க, அதுவும் கழுத்து வரைக்கும் புதஞ்சு அது லிட்டரலாக அழுதுகிட்டு இருக்கு, யாராவது உதவி பண்ண வருவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த உயிரையும் அங்கே இருக்க மீட்பு குழுவினர்லாம் போய் காப்பாற்றிருக்காங்க. இது போல காட்சிகளையும் பார்க்க முடியுது. இதில் உச்சகட்டமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலச்சரிவு ஏற்பட்டு மண்ணில் புதஞ்சிருக்கிறது வேற, ஆனால் வீடுகள் சரிஞ்சு அப்படியே கீழே விழுந்து அதோட சீலிங்கெல்லாம் உங்கள் மேலே பட்டு அதை கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? அப்படி புதஞ்சு போயிருப்பாங்களே, அவங்கள மீட்டாலும் பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி தாங்க ஆகுது. ஏன்னா உயிரோடு பெருசாக நிறைய பேரும் கிடைக்கிறது இல்லை, பணமாக தான் கிடைச்சிக்கிட்டு இருக்காங்க. 7 தரப்பினர் இந்த மீட்பு பணியில் தீவிரமாக இருக்காங்க. நம்ம இராணுவம், விமானப்படை, கடற்படை, தேசிய பேரிடர் மீட்பு படை, மாநில பேரிடர் மீட்பு படை, போலீஸ் துறையினர், தீயணைப்பு துறையினர்னு இந்த 7 தரப்பு தான் அது. வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் கூட உயிரை பணயம் வைக்கிறாங்க பாருங்க இந்த மீட்பு குழுவினர். மக்களை இதை நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் அவங்க பல உயிர்களை காப்பாற்றுறதுக்கு இத்தனை பேர் உயிரை பணயம் வச்சுட்டு இருக்காங்க. இந்த இடுக்கியில் இருக்க கல்லார்குட்டி அணை இருக்குல்ல, இதை திறந்து விட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த ஆற்று பாலம் ஒன்று இருக்குங்க, எப்பவுமே இதுக்கு கீழே தண்ணி போகும். இந்த அணை திறந்து விட்டுப்படுறப்ப இந்த பாலத்துக்கு கொஞ்சம் மேலே தண்ணி போகும், ஆற்று பாலத்துக்கு. ஆனால் இப்போ என்ன சினாரியோனா, அப்படியே அந்த ஆற்று பாலத்தை அடிச்சுட்டு போகுது. அந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு. அதுக்கு மத்தியில் ஒரு கார் ஒன்று பயணப்பட்டிருக்கு. என்ன எதிர் இதை ஃபுல்லாக பற்றி விசாரித்து பார்க்கும்போது தான் நிறைய விஷயங்கள் வெளியே தெரிய வருது. என்னன்னா, அந்த காரை ஓட்டிகிட்டு இருக்க பர்சன் இருக்கார்ல, அவரோட மனைவி நிறைய மாத கர்ப்பிணி. எப்படியாவது இங்கேருந்து எஸ்கேப் ஆனாதான் நாம் சேஃபாக இருப்போம்னு சொல்லிட்டு இவ்வளோ வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்க அந்த ஆற்றுப்பாலம் மேலே அந்த காரை அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போயிருக்காருங்க. கொஞ்சம் ஸ்பீடு குறைஞ்சிருந்தா கூட கார் அடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். நல்ல வேளை காரை அந்த முனைக்கு கொண்டு போயிட்டார். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டோ காருங்க. இது இடம் ரொம்ப ரொம்ப கம்மி தான் மற்ற கார்களோடு கம்பேர் பண்ணுறப்ப. அடிக்கிற அந்த ஃப்ளட்டு ஃப்ளோ இருக்குல்ல, அதில் இது சிக்காமல் அவ்வளோ தூரம் போனது தெய்வாதீனமான செயல்னு பல பேர் இப்போ இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. கேரள முதலமைச்சர் பேரிடர் நிவாரண நிதி இருக்குல்ல, இதை சார்ந்து நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா தாராளமாக இந்த டீட்டெயில்ஸ் எடுத்துக்கலாங்க. அக்கௌண்ட் நம்பர், பேங்க் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துருக்காங்க. ஜிபே, ஃபோன்பே இது சார்ந்த யூபிஐ ஐடிஸும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த QR code இருக்குல்ல, தயவு செஞ்சு பயன்படுத்தலாம். அங்கே அனர்த்தத்தில் சிக்கியிருக்க மக்களுக்காக நாம் எதனா செய்ய விரும்பினா அங்கே நேரில் போய் செய்ய முடியாதவங்க தயவு செஞ்சு இந்த ஒரு பிளாட்ஃபார்மை பயன்படுத்திக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கொடுக்குற பணம் அரசு மூலமாக அங்கே இருக்க மக்கள் நலன் சார்ந்து போகுங்க. அதானி இருக்கார்ல, திரு கௌதம் அதானி அவர்கள், இவர் 5 கோடி ரூபாய் வரைக்கும் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த கேரள சிஎம் பேரிடர் நிவாரண நிதி இருக்குல்ல, இது சார்ந்து. இன்னொரு பக்கம் சூர்யா அவர்கள் குடும்பத்தினர் கூட ஒரு 50 லட்சம் ரூபாவை இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய நடிகர் நடிகைகள், விளையாட்டு நட்சத்திரங்கள் உட்பட பல பேரும் இது போல பணத்தை இந்த ஒரு ஃபண்டுக்காக அறிவிக்க எல்லாம் ஆயத்தமாயிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளால் இந்நேரத்துக்கு செய்ய முடிஞ்சது பிரார்த்தனை கூட இதுவும். ஏர்டெல் சமீப காலமாக வறுத்தெடுக்கப்பட்ட ஒரு டெலிகாம் ஆப்ரேட்டர்னா ஏர்டெல்லை சொல்லலாம். ஏன்னா ஜியோ, வோடஃபோன் ஐடியா இவங்க கூட சேர்ந்து ஏர்டெல்லும் இந்த டேரிஃபை ஹைக் பண்ணி நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஏர்டெல் இப்போ ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுருக்காங்க, இதையும் வரவேற்போம். இந்த வயநாட்டில் வேலிடிட்டி முடிஞ்சு ரீசார்ஜ் பண்ண முடியாத யூசர்ஸ் இருக்காங்களே, ஏர்டெல் யூசர்ஸ், இவங்களுக்கு 3 நாட்களுக்கு 1 GB data, unlimited calls and 100 SMS இவங்க இலவசமாக கொடுக்குறாங்க. At the same time postpaid users இருக்காங்களா ஏர்டெல்லில், இவங்க கட்டணம் செலுத்துறதுக்கு 30 நாட்கள் வரைக்கும் அவகாசத்தை நீட்டிச்சிருக்காங்க. இதெல்லாம் பெரிய விஷயமா ப்ரோ பேசிக்கிட்டு இருக்கீங்க கேட்டீங்கன்னா, அட்லீஸ்ட் பண்ணுறாங்க, இதையும் நம்ம பார்ப்போம், அவ்வளோதான். பினராயி விஜயன் அவர்கள் இப்போதைக்கு இந்த விவகாரத்தில் பாஜக அரசு நேரடியாக குற்றம் சாட்டுறது இந்த நபர் சார்ந்துதான். ஏன்னா நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்களே பயங்கரமாக பொங்கி பேசியிருந்தார். எங்க மத்திய அரசு கரெக்டாக வார்ன் பண்ணுது, ஆனால் நாங்கள் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை சில மாநில அரசுகள் பிரித்து படிக்க கூட மாட்டுறாங்க அப்படின்னு பயங்கரமாக கொந்தளிச்சிருந்தார். ஸோ இது சார்ந்து இவர் மேலே தான் பல பேர் விமர்சனங்களை அடுக்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் தான் சார் சிஎம், நீங்கள் தான் சார் ஃபுல்லாக கேர் பண்ணணும் கேரளாவை, ஆனால் இப்படி மெத்தனமாக விட்டுருக்கின்ற மாதிரி அவரை குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. எண்ட் ஆஃப் the டே இயற்கை பேரிடருங்க, மனுஷனால இதை தடுக்கவே முடியாது. நாம் அவ்வாறாக இருக்கிற பட்சத்தில் உயிரிழப்புகள் எண்ணிக்கை குறையும், அவ்வளோதான் நிதர்சனம் இதுதான். பினராயி விஜயன் அவர்கள் ஹெலிகாப்டரில் பயணித்தபடியே இந்த ஃப்ளட்டாலையும் நிலச்சரிவாலையும் பாதிக்கப்பட்ட பகுதிகள் இருக்குல்ல, அதை ஆய்வு பண்ணார்.
அட் the same time கேரளாவோட சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்காங்களே வீணா ஜார்ஜ் அவர்கள், இவங்க மக்கள் தங்கியிருக்க முகாம்களுக்கே நேரில் போனாங்க. போயிட்டு அவங்க எல்லாரோட கண்ணீரையும் நேரில் பார்த்தாங்க. அவங்கள ஆற தழுவி ஆறுதல் சொன்னாங்க. இதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திக்கும் போது சில விஷயங்களை அவங்க கோட் பண்ணாங்க. அமித்ஷா அவர்கள் கொடுத்த அறிக்கை இருக்குல்ல, இது துரதிருஷ்டவசமானதுன்னு அவங்க சொல்லி தான் ஆரம்பிச்சாங்களே. ஏன்னா பார்லிமெண்ட்ல அவர் முன்னாடி பேசின விஷயங்களை நம்ம முந்தைய வீடியோலேயே பார்த்துருந்தோம். அதுக்கான ரியாக்ஷன் தான் இது. மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையம் இருக்குல்ல, இவங்க கிட்ட எல்லா தரவுகளும் தயாராக இருக்குங்க அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் தரப்பில் நாங்கள் கரெக்டாக தாங்க இப்போதைக்கு இருக்கோன்ற மாதிரி அவங்க பதில் கொடுக்கறதா தெரியுது. எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்களும் அவரோட சகோதரியும் காங்கிரஸ் பொதுச் செயலாளருமான பிரியங்கா காந்தி அவர்களும் டைரெக்டாக கிளம்பி அந்த ஸ்பாட்டுக்கே வந்துட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் வயநாட்டில் நேரில் ஆய்வு பண்ணியிருக்காங்க. இந்த பாதிப்புக்குட்பட்ட கிராமங்கள் இருக்குல்ல, அந்த பகுதிகளுக்கு நேரில் போய் ஆய்வு பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம் தான் ப்ரோ. டைரெக்டாக கிளம்பி எம்பி அங்கே போகிறது பெரிய விஷயம் தான் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, அடுத்து இன்னொரு பக்கத்தையும் உங்களுக்கு காண்பிச்சிடறேன்னு. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பாஜக எம்பியான தேஜஸ்வி சூர்யா. இவர் பார்லிமெண்ட்டில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இப்போது 2020 கேரள பேரிடர் மேலாண்மை குழு ஒரு பரிந்துரையை முன் வச்சுது. அதாவது 4000 குடும்பங்களை இந்த ஆபத்தான நிலச்சரிவு ஏற்படுற பகுதிகள் இருக்குல்ல, அங்கே இருந்து இடம் மாற்றுங்க அப்படின்றது தான் அந்த ரெக்கமெண்டேஷன். இதுக்கான காரணம் வயநாட்டில் அதிகப்படியான நிலச்சரிவு அபாயம் இருக்குங்க, இதை ஒட்டி தான் அந்த ரெக்கமெண்டேஷன் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் இது நாள் வரைக்கும் ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கப்படலை. அவ்வளோ ஏன் வயநாடு எம்பி இருக்கார்ல, அவரு கூட இதை பற்றி எதுவுமே பேசவே இல்லையே, பார்லிமெண்ட்டுக்குள்ள அது சார்ந்த ஒரு வாயை திறக்கலையே அப்படின்னு கேட்டிருந்தாரு. சட்டவிரோத ஆக்கிரமிப்பு இருக்குல்ல, இதை தடுக்கிறதுக்கு யாராவது முயற்சி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு மேலிடத்துல இருந்து அழுத்தம் அதிகமாக வர்றதா கேரளாவோட அமைச்சர் ஒருவரே சொல்லியிருந்தாருங்க ஓப்பன் அசம்பிளியில். இதெல்லாம் எப்படிங்கன்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் பேசியிருந்தாருங்க. ஒரு பக்கம் ராகுல் அவர்கள் வயநாடு போயிருக்காருன்னு ஒரு பெரிய நியூஸு, இன்னொரு பக்கம் ஏன் இது வரைக்கும் அவர் அதை பற்றி பேசலை அப்படின்னு இன்னொரு நியூஸு. ரெண்டுத்தையும் மக்கள் முன்னாடி சமர்ப்பிச்சுட்டேன், நீங்கள் இறுதி முடிவு எடுத்துக்கலாம்.
Speaker sir, I also want to ask, this is a very important issue. In 2020, the Kerala State Disaster Management Authority said, Speaker sir, in 2020, Kerala State Disaster Management Authority advised relocating 4,000 families from landslide prone areas in Wayanad. Till today, no action was taken, and the MP representing Wayanad did not even raise this issue till today. Speaker sir, I also want to ask you a very, very important issue, Speaker sir.
Please माननीय सदस्य कंक्लूड करो।
Speaker sir, I just want to take...
आपका कोई प्रश्न तो पूछ ले आप।
Speaker sir, I have last question.
हाँ,
Speaker sir, in 2021, इसके पीछे का कारण मैं बताना चाहता हूं अध्यक्ष जी।
आप।
2021 में केरला लेजिस्लेटिव असेंबली में के फॉरेस्ट मिनिस्टर के राजू जी ने ये एडमिट किए कि हम वहां से एनक्रोचमेंट को, इलीगल एनक्रोचमेंट को इसलिए नहीं उठा पा रहे हैं क्योंकि रिलीजियस ऑर्गेनाइजेशन से हमें प्रेशर है।
Okay.
Kerala's forest minister in the assembly admits that we are unable to remove illegal encroachment because we have pressure from various religious organization.
Okay, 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 okay.
अध्यक्ष जी, मेरा लास्ट में आपके क्वेश्चन है।
मान्य सदस्य, please, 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 मान्य, please, please, please,
अध्यक्ष जी, Congress के एक एमपी, Congress के MP PT Thomas जी ने इसी इश्यू को इससे पहले उठाया था और कांग्रेस पार्टी ने क्या किया, दूसरी बार पीटी थॉमस जी को टिकट ही नहीं दिया, ticket ही नहीं दिया।
please. Okay, okay, okay,
और आज सिर्फ वायनाड और वायनाड के आसपास के वोट बैंक पॉलिटिक्स के वजह से ये एनक्रोचमेंट को ये लोग नहीं हटा रहे हैं।
okay, okay.
Sir, in the last 1800 days since Rahul Gandhi is the MP from Wayanad, he has not raised the issue of landslides and floods of Wayanad even once in the assembly and in the parliament.
आपको मैं please मान्य सदस्य, please, please, please मान
और जिस पार्टी ने पीटी थॉमस जी को, जिन्होंने उन्हीं के पार्टी से थे और उन्हीं के पार्टी के होने के वजह से भी इस इश्यू को उठाया, उनको पार्टी से निकाल दिए ये लोग।
ये तरीका, प्लीज बैठिए, प्लीज बैठिए।
இதில் இன்னொன்று நான் தெளிவாக சொல்லிடுறேன் உங்களுக்கு, யார் சொல்கிறாங்கன்னு பார்க்க வேணாம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த விஷயம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இவர் அவர் நான் அப்படிலாம் கை காட்ட விரும்பலை, எதுக்காக ஆக்ஷன் எடுக்கலை? ஏன்னா கேரளா மட்டும் நீங்கள் மைண்டில் வைக்காதீங்க, அங்கே மட்டும் நிலச்சரிவு அபாயம் கிடையாது, இந்தியாவில் பல இடங்கள்ல இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸில் அந்த லிஸ்ட்டை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அப்படி இருக்கிறப்ப இது போல் பரிந்துரைகள் முன்வைக்கப்படுறப்ப மாநில அரசுகள் என்னதான் ஆக்ஷன் எடுக்கிறாங்க, இதை சார்ந்த ஒரு வெளிப்படையான அறிக்கை வெளியானாலும் நல்ல விஷயம்தான். ஆனால் ஆகுமா? வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்க மக்கள், நம்ம இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் சரியான மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. டெல்லியில் கனமழை, நம்ம பார்லிமெண்ட் இருக்குல்ல அது வளாகம் முழுக்க தண்ணி அப்படி தேங்கி நின்றுக்கிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு நம்ம ஹிமாச்சலில் மேக வெடிப்பு காரணமாக கனமழைங்க, பேய் மழைன்னே சொல்லலாம். வீடுகள்லாம் சரிஞ்சு விடுற காட்சிகள் இருக்கு. பிரளயம் சார்ந்து நம்ம பார்த்துற போல படங்கள்ல காட்சிகள் அதை மிஞ்சிரும் போல இருக்கு. 28 பேர் காணாமல் போயிருக்காங்க எங்க ஹிமாச்சலில் மட்டுமே. என்னாச்சு ஏதாச்சுன்னு உங்களுக்கு தெரியல. இந்த லிஸ்ட்ல ஏற்கனவே மகாராஷ்டிரா ஃபாலோ ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே சமீபத்தில் பார்த்துருப்பீங்களே எந்த அளவுக்கு மழை அடி அடின்னு ஒரு சில இடங்கள் அடிச்சு எந்த அளவுக்கு ஃப்ளட் ஏற்பட்டுச்சு, மக்கள் எவ்வளோ தவிச்சாங்கன்னு சொல்லிட்டு. ஒட்டுமொத்த இந்தியாலையும் மழை ஒரு வேலையை காமிச்சிக்கிட்டு இருக்கு. நமக்கு இருக்க அடுத்த கட்ட பயம் தமிழகம். தமிழகத்தில் இது போல் கனமழைனா வெளுத்து வாங்கினா இப்போ தான் நம்ம ரெக்கவர் ஆகி வந்திருக்கோம். அதுக்குள்ள பெரிய தலைவலியை நாம் எங்கேருந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுமன்ற பயம் தான் அதிகமாக எழுந்திருக்கு.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களை உஷார்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் சொல்லிடுறேன். நம்ம நீலகிரியோட பர்லியார் இருக்குல்ல, அங்கே நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த விஷயம் எத்தனை பேர் தெரியும்? இப்போ ஏற்பட்டிருக்குங்க. ஆக்சுவலாக நிலச்சரிவு ஏற்பட்ட விஷயமே தெரியாமல் அங்கே ரயில் பயணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் அவசர அவசரமாக அந்த ரயில் சேவையை நிறுத்தியிருக்காங்க. நீலகிரியில் அடுத்த 3 நாட்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவோட பல மாநிலங்களில் இந்த இயற்கை பேரிடர் வேலையை காமிச்சிட்டு இப்போ தமிழகம் பக்கம் லைட்டாக தலையை காட்டுற மாதிரி இருக்குது. எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்கலாம். என்னென்னலாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் செஞ்சு வச்சிட நல்லது. நாளை பின்ன டிசாஸ்டர் எதுவும் நடக்காமல் இருந்தால் சந்தோஷம். இன்கேஸ் நடந்துருச்சுன்னா இப்போ செஞ்சு வச்சிருக்க முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் இருக்குல்ல, அது அப்போ கை கொடுக்கும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.